I did go. இது வந்து I did go, right? அந்த வந்து ஸோ கோவுக்கும் நடுவுக்கடையில நீங்க பண்ணலாம். இப்போ நீங்க I went போறீங்க, ரெண்டும் ஒன்று தான். I did go. Okay okay. நான் போகிறேன்.
I go.
I go.
I
I go.
So I I do go போட்டுக்கலாம் இல்லையா?
I go.
ரெண்டும் ஒன்று தான், right?
I do. I do.
I do go. Okay, இப்ப பாருங்க, நான் போக வேண்டும்.
I should go. I I would.
இந்த ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு வச்சுக்கலாம். I should go ஒரு வார்த்தை
I go.
Two.
இருக்கு. ஆனா அதே சமயத்துல நான் போக வேண்டும் இங்க இருக்கு. அது என்ன போடலாம்?
I must go.
I must go.
I must go.
I must go. இது என்ன வித்தியாசம்னு பார்த்துடலாமா? ஓகே, இப்ப I should கோங்கிறது அட்வைஸ் பண்றது. எனக்கு உடம்பு முடியல, I should go and see the doctor, advice பண்றது. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு உடம்பு முடியல, அவர்கிட்ட சொல்றேன் நான், you should go and see the doctor அப்படிங்கிற. இது வந்து அட்வைஸ். I must gonna பாருங்க, I must go, I must go in the green light.
Rules.
Green சிக்னல்ல நம்ம போகணும். ஒரு ரூல், ஒரு ரூலுக்காக இது பண்றது, ஒரு கட்டாயத்துக்காக. இது வந்து ஒரு கட்டாயம். இது வந்து அட்வைஸ். போனா நல்லது, போனா நல்லது. ஆனா இது போயே ஆகணும், போயே ஆகணுங்கிற ஒரு ரூல், ரைட்? இதுல என்ன ஒரு பாயிண்ட் இங்க போட போறோம்னா பாசிபிலிட்டி. நீங்க போக வேண்டுங்கிறப்ப என்ன மாதிரி ஒரு பாசிபிலிட்டி இருக்கு? டெஃபினட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிலிட்டி இருக்கு, ரைட்? நீங்க போகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கு, ரைட்? ஆனா அந்த I will go அப்படி இல்லை, ஒரு எயிட்டி பர்சன்ட் பாசிபிலிட்டி தான் இருக்கும். I will go to the movie tonight, I will go to the movie movie to நைட்ல எண்பது பர்சன்ட் பாசிபிலிட்டி, நூறு பர்சன்ட் சொல்ல முடியாது. மழை பெய்யலாம், திடீர்னு டிக்கெட் கிடைக்காம போகலாம், இல்லை வேற ஏதாவது எமர்ஜென்சி வந்துடலாம், அப்போ என்டர்டெயின்மெண்ட் வேணாம்னு முடிவு பண்ணலாம். ஸோ எயிட்டி பர்சன்ட் நல்லா பார்த்துங்க. இந்த ஷுட் வந்து I should go hundred percent போட்டாலும் அட்வைஸ்க்காக தான் அது. I must go, I should go and see the doctor, I must obey the rules, I must go in the green light, I must not go in the red light, right? Red சிக்னல்ல. இப்ப நான் போகலாம் இருக்கு, எப்படி கொண்டு வருவீங்க? நான் போகலாம்,
நான் போகிறேன்.
I go.
I may go.
I may go.
May I go?
அருமையா சொன்னாரு.
I may go.
I may go, I may go.
I may go. I may go. I may go.
I may go.
நான் வந்து ஐ மே gonna நான் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் போறேன், இல்லை ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் போறேன், ரொம்ப குறைச்சலா போறேன். ஐ மே gonna sixty percent போறேன். நான் பாசிபிலிட்டி இருக்குது போறதுக்கு, ஆனா குறைச்சலாம் அறுபது பர்சன்ட். இங்க நான் போகலாம்னு திருப்பி போட்டிருக்கேன். இங்கிலீஷ்ல என்ன வரும்?
Maybe go போடலாமா sir?
I I might go.
Might, might be.
Might gonna என்ன அர்த்தம்னா அதை விட குறைச்ச Percentage, அதை விட குறைச்ச பர்சன்டேஜ்னு நான்
I may be go.
Forty.
போகிறத விட போகாம இருக்கிறதுக்கு Chance அதிகம்.
Maybe.
May not be going. இங்க Probably போகாம இருக்கிறத விட போறதுக்கு சான்ஸ் அதிகம்.
Might.
ஸோ இங்க வந்து நம்ம போனாலும் போகலாம் அப்படின்னு நீங்க சேர்த்துக்கலாம், அப்படி எழுதிக்கலாம், போனாலும் போகலாம்னு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இங்க பாருங்க, அறுபது நாற்பது ப்ராபபிலிட்டி. இது மட்டும் கிடையாது, நிறைய நீங்க பாக்குறப்பதான் அது ஃபிட் பண்ண முடியும். இப்ப நான் போக முடியும், நான் போக முடியும்,
I, I must,
I will.
I could go.
I can, I can, I can, I can go.
I can go.
could go.
I can go.
I can go.
இங்க பாருங்க, ஒரு எனக்கு என் கையில தான் இருக்குது.
போக முடியும். ஓகே.
ஆனா பிப்டி பிப்டி தான் நான் பாசிபிலிட்டி. நான் போனாதான் போவேன். என் கையில இருக்கு. நான் இன்னும் முடிவு பண்ணல. நான் இன்னும் முடிவு பண்ணல. பிப்டி பர்சன்ட் இங்கேயும் அங்கேயும் இருக்குது. உ- ஆனா என் கையில இருக்கு. I can go. ஆனா இங்க பாருங்க, நான் போக முடிந்தது.
I could go.
Ah இது
I could go.
I could.
இதுதான் முக்கியமான விஷயம். I could go. என்னால போக முடிஞ்சது, அதனால போயிட்டேன். என்னால போக முடிஞ்சது, அதனால போயிட்டேன். That is done deal. நான் போயே முடிச்சிட்டேன். நான் போயே முடிச்சிட்டேன். நல்லா பாருங்க, என்னால போக முடிஞ்சது, நான் போயிட்டேன் அப்படிங்கிற ஒரு இது. இப்ப பாருங்க, நான் போவேன். இங்க போ- இங்கேயும் போவேன்.
நான் கால் பண்ணா எடுக்க மாட்டேறாங்க. நான் பேசுறது வருது, மீட்டிங் வருது.
okay,
I will go.
I would go.
இங்க என்ன இருக்கு? இங்க பாருங்க, I would go. இதுக்கு என்ன வித்தியாசம்? இதுக்கு என்னன்னு பார்த்துக்கலாமா? I I shall go. I shall go. Would வந்து பின்னாடி போட்டுக்கலாம்.
Shall I go?
I shall go. இப்ப பாருங்க, இது எயிட்டி பர்சன்ட் பாசிபிலிட்டினா இதுவும் போவேன் தான், செவன்டி பர்சன்ட் தான். ஒரு பத்து பர்சன்ட் குறைச்சுங்க. ஞாபகம் வச்சுங்க, மேல இருந்து மைட் எப்படி குறையுதோ வில்லுல இருந்து ஷெல்லு குறையும். கொஞ்சம் ஹையர் லெவல், அவ்வளவுதான். ஸோ I shall go அப்படின்னா ஓகே. I will gonna இன்னும் பாசிபிலிட்டி அதிகம். I must gonna, I should gonna அந்த முடிஞ்சு அதை விட அதிகம், அதை விட அதிகம். நல்லா பாத்துங்க, எவ்வளவு தூரம் எவ்வளவு மைன்யூட்டா கவனிக்க முடியாது. ஏன்னா போக போக டஃபா இருக்கும். இந்த பேசிக்ஸ் நீங்க ஸ்ட்ராங்கா ஆயிட்டீங்கன்னா போக போக ஈஸி ஆயிடும். இந்த பேசிக்ஸ் வந்து ரொம்ப கிளியரா இருக்கணும். இந்த பர்சன்டேஜ் போடுறது ஒரு நம்பர் நம்ம போடுறோம், எதுக்குன்னா அதை கரெக்டா ஃபிக்ஸ் பண்றதுக்காக போடுறோம். இப்ப பாருங்க, I did go. என்னங்க முடிஞ்ச போச்சு, ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சிச்சு, நமக்கு நல்லா தெரியும். ஆனா இங்க பாருங்க, ஐ நான் போக வேண்டும். இங்கேயும் போக வேண்டும் இருக்கு, இங்கேயும் போக வேண்டும் இருக்கு. என்ன ப- என்ன எ- எப்படி போவீங்க, எப்படி பண்ணுவீங்க? ஐ இங்கிலீஷ்ல இந்த Must இருக்கு இல்லையா?
I will go.
இங்கிலீஷ்ல இந்த மஸ்ட், இந்த மஸ்டுக்கு நான் முன்னாடி ஒரு கிளாஸ்ல சொன்னது, மஸ்டுக்கு ரெண்டு வார்த்தையால ஈக்குவலன்ட் பண்ணுனா எதுக்கு போவீங்க?
Have to.
என்ன வார்த்தை மஸ்டுக்கு ஈக்குவலா ரெண்டு வார்த்தை?
Have to. Have to.
Have to. Have to. அத have to எதுக்கு மஸ்ட் வந்து have to equal பண்றாங்கன்னா, இந்த have to past டென்ஸா மாத்திரம் ஹேட் டுன்னு மாத்திக்கலாம். அது ஒரு ஃபிளெக்சிபிலிட்டிக்கு பண்றாங்க. இப்ப பாருங்க, மஸ்ட் வந்து மஸ்ட் பாஸ்ட் டென்ஸே கிடையாது. அப்ப பாஸ்ட் டென்ஸ் கொண்டு வரணும்னா என்ன பண்ணலாம்? Have to போட்டுட்டு எப்ப வேணுமோ ஹேட் டுவா மாத்திக்கலாம். இங்க பாருங்க, நான் போக வேண்டும், I have to go. அது ரு- இதுதான் ஒரு நிர்பந்தம் தான். I have to go. I have to go in the red light. பாருங்க, இதுல வந்து I have to go in the green light. இதே தான், அதே ஹண்ட்ரட் பர்சன்ட் மஸ்ட் தான். ஞாபகம் வச்சுங்க, மஸ்ட்னா have to. இப்ப சொல்லுங்க, நான் போக வேண்டும், I have to go. இங்க பாருங்க, I have to go, I must go, அவ்வளவுதான். இது வேற வகையில போட்டிருக்காங்க. ஆனா இங்க ஒண்ணு வருது பாருங்க, நான் போக வேண்டி இருந்தது, அதனால போயிட்டேன். இப்ப சொல்லுங்க, இது நான் போக வேண்டும், நான் போக வேண்டி இருந்தது. பாத்தீங்களா? I have to go. இப்ப மஸ்ட நம்ம யூஸ் பண்ண முடியாது. மஸ்டோட ஈக்குவலண்ட யூஸ் பண்ணி மாத்தி விட்டுறலாம். நான் போக வேண்டி இருந்தது, அதனால போயிட்டேன்.
இப்ப இது ரொம்ப முக்கியமா பாத்துக்கணும். I have to gonna நான் போக வேண்டும், போக வேண்டி இருந்தது. நல்லா பாருங்க. நல்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை பார்த்து இது பண்ணியாலும் ஈஸி.